சமீபத்தில் சேரன் அவர்கள் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் வந்து விஜய் அவர்களை பயங்கரமாக சாடி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திரையுலகத்தில் இருந்து அரசியல் வாழ்க்கைக்கு வர்றவங்க திரையுலகத்திலேயே தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. முதல்ல அந்த பிரச்சனைக்கு தீர்வு பண்ணாதானே நீங்கள் வந்து நாட்டுக்கு சரியான தீர்வை எடுக்க முடியும்னு நான் ஒத்துக்க முடியும். நீங்கள் அதை கண்டுக்கவே மாட்டீங்க. உங்கள் படம் ரிலீஸ் ஆனால் போதும், உங்கள் படம் கோடியில் சம்பாதிச்சா போதும், மற்றவங்க படத்தை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன்னு நினைக்கிறவங்களை நான் சுயநலமாக தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சேரன் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. சேரன் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் சேரன் அவர்களுக்கு ஆதரவு பெருகிட்டு இருக்கு. சினிமா துறையிலேயே சொன்ன மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் விஜய் அவர்களால் தீர்க்க முடியலை அப்படின்னு சொன்னாலும் கூட அதற்கு ஒரு குரலாவது கொடுக்கணும் குறைந்தபட்சம். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து ஒரு குரல் கொடுக்கும்போது சரி பெரிய ஆக்டர் அவரே சொல்லியிருக்காரு அப்படின்னு அந்த விஷயங்கள் பற்றி எல்லாரும் ஆலோசனை பண்ணுவாங்க. சரி என்ன பண்ணலாம், அடுத்து என்ன ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறதையாவது எதிர்பார்க்கலாம். ஆனால் அவர் வந்து வாயவே திறக்காமல் மௌன விரதத்திலே தான் இருப்பார். சரி மற்றவங்க படத்தை விடுங்க, அவர் படத்துக்கே கூட டிக்கெட் ப்ரைஸ்லாம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு 2000 4000 5000லாம் இஷ்டத்துக்கு விற்கிறாங்க. என்னுடைய ரசிகர்கள் பாதிக்கப்படுறாங்க, அவ்வளோக்கு விற்காதீங்க அப்படின்னு அவர் தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட கூட அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. இதில் வேற அரசாங்கம் வந்து ஒரு உயிரிழப்பு ஏற்பட்ட பிறகு இந்த அதிகாலை காட்சிகள்லாம் வேணாம் அப்படின்னு அதை ரத்து பண்ணுறாங்க. ஆனால் அதிகாலை காட்சி எங்கள் படத்துக்கு வேணும், ஏன்னா அப்போ தான் வசூல் எடுக்க முடியும், அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் தான் அதிகமான ரேட்டுக்கு டிக்கெட் விற்க முடியும் அப்படின்னு இவங்க வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க அதிகாலை காட்சி வேணும்னு. வேறு எந்த நடிகராவது எந்த படத்துக்காவது அந்த அதிகாலை காட்சியை கேன்சல் பண்ண பிறகு யாராவது இந்த மாதிரி பண்ணாங்களா? யாருமே கோர்ட்டுக்கு போகலை, யாருமே முறையிடலை. ஆனால் இவங்க படத்துக்கு மட்டும் இவங்க போனாங்க. ஸோ அவங்க படம் மட்டும் நல்லபடியாக வந்தால் போதும், நல்லா கோடிகளில் சம்பாதிச்சா போதும் அப்படின்னு இருந்தாங்கன்னா அப்போ சேரன் சொல்கிறது வந்து இது கரெக்டாக தானே இருக்குது. மற்ற படங்களோட பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கணும். சரிப்பா, அவர் அவர் துறையிலேயே இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு, இவ்வளோ பிரச்சனைக்கு போராடி இருக்காரு, அதனால் மக்களுக்காகவும் அவர் போராடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து மக்கள் மத்தியில் வரும். ஆனால் அவர் வந்து அதையே பண்ணலை. இப்போ அரசியலுக்கு வந்தும் அறிக்கை மட்டும் விட்டுட்டு சைலண்ட்டாக தான் உட்காந்துருக்காரு. அப்படி இருக்கும்போது விஜய் மேலே எப்படி யாருக்கு நம்பிக்கை வரும்? சரி, சேரன் சொல்கிறது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.